பிறந்தவங்க, வளர்ந்ததுலாம் குஜராத்து. நம்முடைய நாட்டுக்கு சுதந்திர போராளி மகாத்மா காந்தி கூட இவங்க நம்ம நாட்டுக்காக போராடி சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய தியாகி அம்மா. அம்மா பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய வயது எண்பத்தி ஐந்து, திருமணம் பண்ணிக்கல, சாது சன்னியாசியா பிரம்மச்சாரியா இறைவனே நோக்கி ஹரே ராமா ஹரே ராமா ராம் ராம் ஹரே ராம், கிருஷ்ணருடைய பக்தர், தீவிர ராமர் பக்தர். டெய்லியும் ராமர் மந்தராஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்தாயிரம் முறையும் ஆயிரம் முறையும் கட்டாயம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு கம்பல்சரி அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ ஆயிரத்தி எட்டு முறை ராமா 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 சொல்கிறது தான் அவங்க அதிக உச்சரிப்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய மோட்சம் இன்னைக்கு வந்து ராமருடைய ராமர் கோவிலில் ராமர் பூஜையில் ராமர் இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணுற நாளில் ராமருக்கு கும்பாபிஷேகம் ஆகிற நாளில் அம்மா காலையில் ஆறு மணிக்கு ராமருடைய திருப்பாதம் அடைஞ்சாங்க. அப்போ எவ்வளோ பெரிய ராமருடைய பக்தர் வந்து ராமர் மனதில் வைத்து ராமர்கிட்ட இன்னைக்கு கும்பாபிஷேகம் ஆகிற நாளில் இன்னைக்கு ராமருடைய திருப்பாதம் அடையிறாங்கன்னா எவ்வளோ பெரிய மோட்சம் பெற்ற ஒரு ஆன்மான்றது நீங்களே பாருங்க. அம்மாவுக்கு வந்து இந்த நல்காரியமும் ஒரு மகனாக இருந்து கொல்லி வைக்க எனக்கு ஒரு பாக்கியம் கொடுத்த அம்மா தாய் திருப்பாதத்தையும் அம்மாக்கும் ஐயாக்கும் நான் வணங்கி அவங்க திருப்பாதத்தை நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு ராமர் உடைய சமர்ப்பணம். இன்னைக்கு நான் கோவிலுக்கு எல்லா கோவிலுக்கும் என்னை கூப்பிட்டாங்க. இன்னைக்கு ராமர் அபிஷேகம் இருந்தது. இன்னைக்கு காலையில் நான் ராமர் கோவிலுக்கு போகலான்னும் போது திடீர்னு எனக்கு ஒரு கால் தகவல் ஃபோனில் வந்தோடனே என் மனசில் தோணுச்சு, ராமா ராமரே வந்து சொன்ன மாதிரி என் பக்தருக்கு நீ போய் செய்தால் எனக்கு செய்த மாதிரி, நீ எந்த புரோரமுக்கு போவாத, எனக்கு அபிஷேகம் பண்ணணும்னு தேவையில்ல, என் பக்தனுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி நீ கொல்லி வச்சா அது என்னுடைய திருப்பாதத்தில் நீ வைக்கிற மிகப்பெரிய காணிக்கை அருள் ஆசினாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பத்துக்கு அங்கே ராமரை பிரதிஷ்டை பண்ணுறோம். பன்னெண்டு பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும் ராமர் பிரதிஷ்டை பண்ணாங்க. இங்கே அதே மாதிரி ராமர் பக்தரை அம்மாவை பன்னெண்டு பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும் அவங்கள பிரதிஷ்டை பண்ணி இப்போ அண்ணாமலையார் சாட்சியாக அம்மாவுக்கு கொல்லி வச்சு அம்மாவுடைய மோட்ச தீபம் ஏற்றி அம்மாவுக்கு சாந்த சமாதானம் அடைய எல்லாம் வல்ல அண்ணாமலையார்ட்ட வேண்டிக்கிறேன். அம்மாவுக்கு ஐயனுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய தாய் தந்தை கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ராமனுக்கு கோடி நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். ஹரே ராமா ஹரே ராமா ராம் ராம் ஹரே ராம் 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 ராம். ஓம் நமச்சிவாய். ஹரி ஓம்.